நால்வருள் சுந்தரர் ஒரு யோகி. யோக நிலை உணர்ந்து தெளிந்து அந்த பரம்பொருளையே அடைந்தாங்க. அதுபோல அருணகிரியாரும் ஒரு யோகி. யோகி மட்டுமில்ல, ஞான யோகி. ஞான யோகி மட்டுமில்ல, பதங்களிலும் தாளங்களிலும் ஜதிகளிலும் பாண்டித்யம் பெற்ற நாத யோகி. அதனால் தானே அவருடைய திருப்புகழ் மதி நிறைந்து செறிவு பெற்று பத ஜதி யதி கதிகள் பல கொண்ட பண்பட்ட பதிகங்களா இருக்கு. திருப்புகழுக்கு மேல ஒரு பதிகம் இல்லைன்னு சொல்வா பெரியவா. இந்த அருணகிரிநாதருக்கு ஞானம் பிறந்தது திருவண்ணாமலையில தான். முருகனே அவருக்கு சாட்சாத் அந்த முருகனே காட்சியளித்து அவருடைய நாவல்ல அவருடைய வேளால சரவணபவ என்ற சடாக்ஷண மந்திரத்தை எழுதி அவருடைய முதல் திருப்புகழான முத்தை திரு ஆரம்பிக்கிறார். முத்தை திருபத்தி திருநகை அத்திக்கிர சத்தி சரவண முக்தி கொடு வித்து குருபர என ஓதும் முருகா. முத்தை திருபத்தி திருநகை அத்திக்கிர சத்தி சரவண முக்தி கொடு வித்து குருபர என ஓதும் முக்கட்பரமக்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவள் முப்பத்து முவர்க்கத்தமரர் அடிபேன பத்து தலை தத்த கடிதொரு ஒற்றை கிரிமத்தை பொழுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிரத்தை கரவிய பச்சை பியல் மெச்சத்தகுபொருள் பச்சுத்தொழு ரச்சித்தருள்வது ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்த பைரவி திக்கொட்கண திக்கொட்கழுதொடு கழுதாட டிக்குப்பரி கட்ட பைரவ டொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுருக்கு திருகடக என ஓத கொட்டுப்பறை கொட்ட களமசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்குப்பிடி என முது கூகை கொட்புற்ற நப்பொற்றமுணரி வெட்டிப்பலியிட்டு குலகிரி கொட்புற்ற நப்பொற்ற பெருமாளே. விடுத்திடுக வேளா இருப்பிடம் உனக்கெது எனக்கருள் இயம்பாய் உருக்கனல் விழுக்குளம் ஒழுக்கமில்லரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தில் இருப்பாம். என்னன்னா, ஒரு பக்தர் முருகனை பார்த்து கேட்குறார், முருகா நான் இப்போ உன்னை நேரில் பார்த்துட்டேன், நான் உன்னை திருப்பி எப்படி பார்க்க? கேட்டால் அந்த படை வீட்டுக்கு போய் இந்த படை வீட்டுக்கு போன்னு சொல்கிறாங்க, ஆனால் உன்னை எங்கே போய் நேரில் பார்க்க அப்படின்னு ஒரு பக்தர் கேட்குறார். இதுக்கு முருகனே கொடுத்த பதிலாமா இது. யார் யாரெல்லாம் திருப்புகழ் படிக்கிறார்களோ அவரவர்கள் உள்ளத்திலும் அவரவர்கள் வீட்டிலும் நான் இருப்பேன். அதான் திருப்புகழ் படிப்பவர் மனத்தில் இருப்பாம் அப்படின்னு சொல்றார். அப்படி ஒரு முறை அந்த பக்தர் கேட்டும் பொழுது முருகனே சொன்ன பதிலாம் சாமானிய பதிலா என்ன? இப்படி அருணகிரிநாதர் முருகனை பற்றி நிறைய பாடியிருக்கார். முருகனே சொல்றாரா, எனக்கு பூமாலைகளை விட பாமாலைகள் தான் ரொம்ப பிடிக்கும்ட்டு. அதனால்தான் அருணகிரிநாதர் ஒவ்வொரு சமயமும் புதிய புதிய பாமாலைகளாக பாடுறார்.
புதியது பாடலென்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடலென்றும் புதியது. அருள் நிறைந்த புலவர் நெஞ்சில் அமுதமென்னும் தமிழ் கொடுத்த பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. முருகன் என்ற பெயரில் வந்த அழகே என்றும் புதியது. முருவழி காட்டும் குமரன் தந்த இளமை என்றும் புதியது. உன்னை பெற்ற அன்னையர்க்கோ உனது லீலை புதியது, உனது தந்தை இறைவனுக்கோ வேலும் மயிலும் புதியது. முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது. அறிவில் அரியது அருளில் புதியது, முடிவில் முடியது முடிவில் முதலது. மூன்று காலம் உணர்ந்த பேருக்கு கந்தன் கருணை புதியது. இந்த ஆறுபடை அழகனுக்கு சமர்ப்பிக்கும் இந்த நித்திய உபன்யாசமோ இன்று புதியது, என்று புதியது, என்றென்றும் புதியது. சர்வம் சரவணபவ, சர்வம் சரவணபவ.